Sri Chakram Bakthi channel மெய்யன்பர்கள் நேயர்கள் அத்தனை பேருக்கும் பணிவான வணக்கங்கள். பௌர்ணமிக்கு அடுத்த நாளாக பிரதமை திதியில் தை மாதம் பிறக்கிறது. மிகவும் சிறப்பான நாள். சந்திர பகவானின் முழு நிலவின் ஒளி வீச்சின் காரணமாக 12 ராசிக்காரர்களும் சிறப்பாகவும் 12 லக்னக்காரர்களும் சிறப்பாகவும் இருப்பார்கள். ஆக அந்த பௌர்ணமி நிலவின் ஒளியில் பூமி எப்படி குளிர்ந்திருக்கிறதோ அப்படியே 12 ராசிக்காரர்களும் நேயர்களும் 12 லக்னத்துக்காரர்களும் சிறப்பாக இருப்பார்கள். மேலும் இந்த தை மாதத்தின் சிறப்பு உத்தராயண காலம் ஆரம்பமாகிறது. உத்தராயண காலத்தில் தான் பீஷ்மர் அம்பு படுக்கையில் படுத்திருந்ததாக புராணங்கள் சொல்கிறது. அதன் பிறகு பார்த்தீர்கள் என்றால் உத்தராயண காலத்தில் புண்ணிய காலம், எது செய்தாலும் சிறப்பாக இருக்கும். மேலும் வடலூர் வள்ளலார் சுவாமிகளின் பூஜை இருக்கிறது, ஜோதி தரிசனம் ஒன்று இருக்கிறது. மேலும் மேலும் பார்த்தீர்கள் என்றால் சிறப்பான காலம். இங்கு சொல்ல வேண்டுமென்றால் இந்த தை மாதத்தில் பொங்கல் திருநாள், தை திருநாள், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். உலகத்திற்கு வழி பிறப்பது போன்று, நல்ல வழி பிறப்பது போன்று 12 ராசிக்காரர்களுக்கும் நல்ல நல்ல நிலைகள் வந்து கொண்டே இருக்கும். சில சில ராசி நேயர்களுக்கு குறைபாடுகள் இருந்தாலும் கூட இந்த பௌர்ணமி நாளில் தை மாதம் பிறந்திருப்பதால் எல்லோரும் சுபிட்சமாகவும் நன்றாகவும் இருப்பார்கள். பல பல அன்பர்களுக்கு எதிர்பாராத திருப்பங்களும் பல நிலைகளில் உயர்வும் நடக்கும். ஆகவே இந்த தை மாதம் மிகவும் உலகத்திற்கு எப்படி சிறப்பாக இருக்கிறதோ அதுபோன்று 12 ராசிக்காரர்களும் சிறப்பாக இருக்கும். மகர ராசியில் சூரிய பகவான் பிரவேசிக்கின்ற காலம் தை மாதமாக கருதப்படுகிறது. இந்த தை மாதத்தில் மகர ஜோதி, சபரிமலையில் மகர ஜோதி தெரிகிறது. மகர நட்சத்திரத்தில் அன்று மகர ஜோதி தெரிகின்றது. அது உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு சிறப்பான ஐயப்பனுடைய திருவிழாவும் இந்த தை மாதத்தில் வருகின்றது. ஐயப்ப பக்தர்கள் அங்கு செல்கிறார்கள். உத்தராயண காலத்தில் பல புண்ணிய காலங்கள் நடக்கின்றது. ஜோதி தரிசனம் தெரிவது போன்று வடலூரில் அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை ஜோதி ராமலிங்க சாமியுடைய ஜோதி தரிசனமும் அங்கு வடலூரில் சிறப்பாக செய்யப்படுகிறது. அணைய அடுப்பு என்று கருதப்படுகின்ற வடலூரில் இன்று வரை பசிப்பிணியை போக்குகின்ற அந்த அணையா தீபம் எரிந்து கொண்டும் ஏழை மக்களுக்கு உணவளிக்கின்ற அந்த நிகழ்ச்சிகள் தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கின்றார்கள். தை மாதம் அத்தனை சிறப்பு வாய்ந்தது. கடகராசி மெய்யன்பர்களே, எப்படி இருக்கிறீர்கள்? நலமா? உங்களை நலமா என்று கேட்பது கூட சற்று கவலையாக தான் இருக்கிறது. அஷ்டமத்து சனி உருட்டியும் மிரட்டியும் புரட்டியும் போட்டு கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் குரு பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு ஆறுதல் தந்து கொண்டிருப்பார்கள். ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். எப்படி இருந்தாலும் மூன்றில் கன்னியில் இருக்கின்ற கேது பகவான் உங்களுக்கு வரக்கூடிய தடைகளை அகற்றுவார். அது மூன்றில் கேது இருந்தால் ஐஸ்வர்ய யோகம் என்று கூட ஜாதகத்தில் கூறப்படுகிறது. அந்த ஐஸ்வர்ய யோகத்தினாலும் கூட உங்களுக்கு 3ல் அங்கே இருக்கும்போது 9ல் அங்கே ராகு இருக்கார், மீனத்தில் இருக்கிறார். ஆக இந்த அஷ்டமத்து சனி காலங்களில் உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் வந்தாலும் அனுபவங்களும் நிறைய வந்து கொண்டு தான் இருந்திருக்கிறது. யாரை நம்பலாம் யாரை நம்பக்கூடாது என்கின்ற ஒரு நிலையும் உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும். ஆகவே கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வெளிநாடு செல்லக்கூடிய, கடல் கடந்து செல்லக்கூடிய பாக்கியங்கள் இருக்கின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. ஒரு சிறிய குறை இருந்தால் கூட மருத்துவரிடம் கலந்து ஆலோசனை செய்து உடல்நிலையை பரிசோதித்துக் கொள்வது நல்லது. ஆக இந்த தை மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. குரு பகவான் சற்று ஆறுதலாக இருக்கின்றார். மேலும் உங்களுக்கு அந்த அஷ்டமத்து சனி விடுதலையாக இருக்கின்ற இந்த தருணத்தில் உங்களுக்கு சனீஸ்வர பகவான் நிறைய ஐஸ்வர்யங்களை தர இருக்கிறார்கள். இழந்ததை நீங்கள் பெருத்த அளவில் திரும்ப பெறப்போகிறீர்கள். பல நல்லவர்கள் கெட்டவர்களாவதும் கெட்டவர்கள் நல்லவதாக ஆவதும் நல்லவர் கெட்டவர் இரண்டும் மாறி மாறி நடப்பது இந்த சனீஸ்வர பகவானுடைய திரு விளையாடல் தான். ஆக எல்லாவற்றிற்கும் நமக்கு நன்மை தருகின்றார்கள். பைரவர் வழிபாடு உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து வந்தால் சிறப்பாக இருக்கும். பைரவர் வழிபாடு மிக மிகவும் சிறப்பு. உடல் ஊனமுற்றவர்களுக்கு இயன்ற அளவுக்கு உதவி செய்யுங்கள். இயலாவிட்டால் கூட பாவம் ஐயோ பாவம் என்று அவர்கள் மீது ஒரு கருணை கொண்டால் கூட நீங்கள் வாரி வழங்கியதற்கு இணையாக கருதப்பட்டு சனீஸ்வர பகவான் உங்களுக்கு நன்மையே பல செய்வார்கள். ஆக உங்களுக்கு சிறந்த பொற்காலம் உருவாகி கொண்டிருக்கிறது. உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள்.